பிரித்தானியாவில் அமுலுக்கு வரும் தடை, பிரதமரின் அதிரடி நடவடிக்கை. பிரித்தானியாவில் சிறுவர்களுக்கு புகையிலை பொருட்களை விற்பனை செய்வது விரைவில் தடை செய்யப்படலாம் என ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பதினைந்து வயதுக்கு குறைவான சிறுவர்களுக்கு இந்த சட்டத்தை கடுமையாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பிலான புதிய சட்ட மூலம் மீது பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இந்த சட்டம் புகைப்பிடிக்காத முதல் தலைமுறையை உருவாக்க வழிவகுக்கும் என்று அதிகாரிகள் நம்பிக்கை வெளியிட்டனர். இந்த நிலையில் சட்டம் நடைமுறைக்கு வந்தால் இந்த ஆண்டு பதினைந்து வயதை அடையவுள்ள அல்லது அதற்கும் குறைவான வயதுடைய இளைஞர்கள் ஒருபோதும் புகையிலை பொருட்களை வாங்க முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் கடந்த ஆண்டு புகையிலை பாவனை தொடர்பில் புதிய கொள்கைகளை அறிவித்திருந்தார். இங்கிலாந்தில் சிகரெட் வாங்க சட்டப்பட அனுமதிக்கப்படும் வயது வரம்பு ஒவ்வொரு ஆண்டும் உயர்த்தப்படும் என்று அவர் கூறியிருந்தார். இங்கிலாந்தில் தற்போது பதினெட்டு வயதுக்கு குறைவானவர்களுக்கு சிகரெட்டுகளையோ புகையிலை பொருட்களையோ விற்பது சட்டப்படி குற்றமாகும். மேலும் இளையவர்கள் மின் சிகரெட்டுகள் பயன்படுத்துவதை தடுக்கும் நடவடிக்கைகளும் புதிய சட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.